Welcome to Kavitha Recipe Tamil. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி அரிசி மாவில் pidi kolukattai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்ய பச்சரிசி மாவு இந்த கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். 4 அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாவை வந்து நல்லா சலிச்சிட்டு வறுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி சலிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இப்போ அந்த கடாயில் நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சு கடாயை வச்சு இந்த மாதிரி லைட்டாக வறுத்துட்டு கருகாத அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் கை பிடிக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி மாற்றிடுங்க. அந்த மாதிரி இப்போ அந்த அச்சு வெல்லத்தை இந்த மாதிரி நுணுக்கி இதில் சேர்த்துக்கிறலாம். இந்த ஒரு கப்பு மாவுக்கு இந்த அரை கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும் இனிப்பு. இப்போ இந்த வெல்லத்தை வந்து நம்ம தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை தண்ணியில் கரையாததுனால தண்ணியை நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த வெல்லத்தை சேர்த்து இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த கடாயில் இந்த மாதிரி வெல்லத்தை சேர்த்து இந்த வெல்லத்துக்கு வந்து அரை கப்பு வெல்லத்துக்கு அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி சூடு பண்ணி கரைச்சி எடுத்துக்கலாம். கரைஞ்சதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி கொஞ்சம் தேங்காய் இது கூட சேர்க்குறதுக்கு கொஞ்சம் துருவி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காயை பொடியாகவும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கடாயை சூடு பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ வதக்கி வச்சுருக்க மாவை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ அடி பிடிக்காதனால லைட்டாக எண்ணெயோ நெய்யோ சேர்த்து இந்த மாதிரி இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இப்போ வடிகட்டி வச்சுருக்கோம்ல அந்த வெல்லத்துடைய பாகு, இதையும் சேர்த்து நல்லா இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா சூடாக ஊற்றி நல்லா இதை நல்லா கலந்துக்கணும். இப்போ எல்லாம் கலந்தாச்சு. இது எப்பயுமே ஒரு இனிப்புக்கு லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கணும். லைட்டாக சேர்த்துக்கிறேன், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ ஏலக்காய் பவுட்ரு ஒரு 1/4 டீஸ்பூன் இதையும் சேர்த்து நல்லா இதையும் கலந்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ பிசைஞ்சு வச்சுருக்க மாவை இந்த மாதிரி இட்லி தட்டு இருக்குல்ல, இதில் எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு எந்த அளவுக்கு பிடிக்கணுமோ அந்த மாதிரி எடுத்து ஒன்று ஒன்றா இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. விரல் பதிகிற அளவுக்கு இந்த மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இப்போ இட்லி குண்டாவில் தண்ணி கொஞ்சம் இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. மாவுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி ஊற்றி சுடுதண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு முன்னாடி தான் அந்த இட்லி தட்டை எடுத்து வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விடணும். இந்த மாதிரி இப்போ இட்லி தட்டை எடுத்து வச்சு நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வெந்திருக்கு பாருங்கள் அந்த கொழுக்கட்டை. இப்போ ஒரு அருமையான pidi kolukattai ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்பவே சுவையாகவும் இருக்கும், சுலபமாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.